தீராத நோய்களை தீர்க்கும் அப்பன் வெங்கடாஜலபதி. நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இயற்கை எழில் சூழ்ந்த நெல் வயல்களுக்கு நடுவே அப்பன் வெங்கடாஜலபதி கோவில் அமைந்துள்ளது. கோவில்கள் சூழ்ந்த நகரமாக போற்றப்படும் சேரன்மாதேவியில் பழமை வாய்ந்த 9 பெருமாள் கோவில்கள், சிவன் கோவில்கள், அம்மன் கோவில்கள் உள்ளன. தலவரலாறு. அப்பன் வெங்கடாஜலபதி கோவில் விஜயநகர பேரரசு ஆட்சியின் போது கட்டப்பட்டது. இக்கோவில் சுவரில் தமிழ், சமஸ்கிருத எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கு அருள்பாலிக்கும் அப்பன் வெங்கடாஜலபதியை திருப்பதியில் வீற்றிருக்கும் ஏழுமலையானுக்கு இணையாக வணங்குகின்றனர். பசுமை போத்திய வயல்கள், வாழைத்தோட்டங்களை கடந்து இக்கோவிலுக்கு செல்வோருக்கு மன அமைதி, பேரானந்தம் கிடைக்கிறது. சேர மன்னர் தனது மகளின் வயிற்று வலிக்கு மருத்துவரிடம் தீர்வு காண முடியாததால் ஜோதிடரை அணுகினார். மகளுக்கு ஏற்பட்ட வயிற்று வலியை தீர்க்க வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு ஜோதிடர் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள அப்பன் வெங்கடாஜலபதியை வணங்கி உன் மகளுக்கு மிளகு ரசம் வைத்துக் கொடு என்று கூறினார். அதன்படியே மன்னர் அப்பன் வெங்கடாஜலபதியை வணங்கி தனது மகளுக்கு மிளகு ரசம் வைத்துக் கொடுத்தார். அப்போது ஆச்சரியப்படும் விதமாக மன்னர் மகள் குணமடைந்தார். எனவே கோவிலில் தயாராகும் மிளகு ரசம் சிறப்பு வாய்ந்தது. நோய்களை தீர்க்கும் தலம். இங்குள்ள தாமிரபரணி நதியில் நீராடி அப்பன் வெங்கடாஜலபதியை தரிசித்தால் தீராத எந்த கொடிய நோயாக இருந்தாலும் நீங்கும். ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சுவாமியை வணங்கி குணம் பெற்றுள்ளனர். அவ்வாறு நன்மை கிடைக்க பெற்றவர்கள் நேர்த்திக்கடனாக மிளகு அதிகமாக போட்டு வெண்பொங்கல் தயாரித்து கோவிலில் படைத்து பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். இதே போன்று திருமணத்தடை நீங்கவும் கோவிலுக்கு வந்து வழிபடுகின்றனர். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் மாதந்தோறும் திருவோண நட்சத்திர தினத்தன்று கோவிலுக்கு வந்து பெருமாளுக்கு பாயாசம் படைத்து வழிபட வேண்டும். அவ்வாறு தொடர்ந்து 9 மாதங்கள் கோவிலுக்கு வந்து பாயாசம் படைத்து வழிபட்ட பலரும் குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக தெரிவிக்கின்றனர். கல்வெட்டுக்கள். கோவிலில் மூலவர் அப்பன் வெங்கடாஜலபதி கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். கோவிலின் தாயார் அலர்மேல் மங்கை மற்றும் பத்மாவதி தாயார். உற்சவர் ஸ்ரீனிவாசன். கோவிலில் சுமார் 60 பழங்கால கல்வெட்டுக்கள் உள்ளன. அவற்றில் முதன்மையானது கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னர் ஜடாவர்மன் ஆட்சி காலத்தை சேர்ந்தது. அதில் மன்னர் ஜடாவர்மன் தனது மைத்துனர் ரவிவர்மாவின் ஆலோசனையின் பேரில் கிபி 12,000 ஆண்டு சேரன் மாதேவி என்ற சதுர்வேதி மங்கலத்தின் கிழக்கு கிராமமான கருங்குளப்பற்று நிலத்தை இறைவனுக்கு தினசரி காணிக்கை செலுத்துவதற்கும் இந்த கோவிலில் வேதங்கள் மற்றும் புராணங்களை ஓதுவதற்கும் முற்றிலும் வரிவிலக்கு அளித்து உத்தரவிட்டது பொறிக்கப்பட்டுள்ளது. திருவிழாக்கள். கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவம், பங்குனி உத்திரம், மாசி மகம், வைகாசி விசாகம், திரு கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, சிரவண தீபம் போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடும் கருட சேவையும் நடைபெறுகிறது. திருவோண நட்சத்திர தினம் சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுகிறது. அமைவிடம். இக்கோவில் சேரன் மாதேவி கல்லூர் நெல்லை சாலையில் ராமசாமி கோவிலுக்கு வடக்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வீரவநல்லூரிலிருந்து 6 கிலோமீட்டர், நெல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.